ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் உயிர் சத்து அதிகம் உள்ள முருங்கைக்கீரையை வச்சு துவரம்பருப்பு சேர்த்து ஒரு சாம்பார் எப்படி செய்கிறதுனா நான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். முருங்கைக்கீரை வந்து சாதாரணமாக சாப்பிட்டிங்கன்னா கை காலில் மூட்டுலலாம் உள்ள வலியெல்லாம் நல்லா சரியாயிடும். இரும்பு சத்து அதிகம் உள்ளது, நார் சத்து அதிகம் உள்ளது. இது ச க கண்டினியூஸாக சாப்பிட்டிங்கன்னா பிளட் சுகர் கண்ட்ரோல் ஆகும், ஹார்ட்டுக்கு நல்லது, மலச்சிக்கல்லாம் குணமாகும். இது வந்து ஆயுளை விருத்தி செய்கிறதுல நெல்லிக்காயும் முருங்கைக்கீரையும் நம்பர் ஒன் நம்ம உணவு வகையிலேயே. இதை நம்ம வந்து வாரத்தில் அடிக்கடி சா சாப்பிட்ணும். முருங்கைக்கீரையை வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், பொரியல் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், சூப்பு வைக்கலாம். எல்லாம் நிறைய விதங்களில் முருங்கைக்கீரை வந்து பொடி பண்ணி சாப்பிட்லாம், முருங்கைக்கீரை பொடியாக. நான் இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு சேர்த்து சாம்பாராக வச்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு வீடியோவில் காமிக்க போகிறேன். நல்லா சுட சுட சாதம் வடித்து அந்த சாதத்தில் இந்த முருங்கைக்கீரை சாம்பார் துவரம்பருப்பு சேர்த்து செஞ்ச முருங்கைக்கீரை சாம்பாரை வச்சு வறுத்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ருசி அற்புதமாக இருக்கும். இந்த கீரை வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளதுங்கிறத காட்டிலும் ருசியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை இதை நம்மளாம் அடிக்கடி சாப்பாட்டில் சாப்பிட்டுக்கணும். உணவே மருந்து நம்மளோட கலாச்சாரம். இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டா நம்ம மருந்தெல்லாம் வாங்க சாப்பிட்றத நம்ம நிறைய நிப்பாட்டிடலாம். அவ்வளோ சத்து உள்ளது இந்த முருங்கைக்கீரை. எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சோடனே அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு போ போடுறேன். சாதாரணமாக கீரையை வந்து பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து சூப்பு வச்சு குடித்தாலும் சாப்பிட மாட்டாங்க. பொரியல் பண்ணி கொடுத்தாலும் தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க இந்த காலத்து பிள்ளைங்க. அவங்களுக்கு பருப்பு சேர்த்து இந்த சாம்பாரோட நெய்யும் ஊற்றி கொடுங்க. அந்த பிள்ளைங்க அந்த ருசியில் நல்லா சாப்பிட்ருவாங்க. அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு வழி இப்போ துவரம்பருப்பு சேர்த்து முருங்கைக்கீரையை சமைச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ருசி அதிகமாக இருக்கும். அதனால் முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ அதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். இந்த சாம்பாருக்கு கட்டாயமாக சின்ன வெங்காயம் சேருங்க, அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த கண்ணாடி பதம் வரட்டும், அப்போ தான் ருசி தெரியும். நல்லா பழுத்த தக்காளி ஒன்று சின்ன சின்னதாக துண்டு பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு வந்து முருங்கைக்கீரை நல்லா உருவி தான் தண்ணி நாலஞ்சு தண்ணி ஊற்றி அலசிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணியிலேயே வச்சுருக்கேன். இதில் புழிஞ்சு நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம் கீரையை. இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கின பிறகு நல்லா ஒரு சின்ன கட்டு கீரையை உருவி வச்சுருக்கேன். அவ்வளோ அற்புதமான ருசி உள்ளது. இது சாப்பிட்டீங்கன்னா ஆயுசு ரொம்ப கூட இருக்கும். இப்போ நம்ம வதங்கின தக்காளி வெங்காயத்தில் இந்த கீரையும் சேர்த்து வதக்கிடுவோம். ரொம்ப சுருளெல்லாம் வதக்க வேண்டாம். சும்மா அந்த தக்காளி வெங்காயத்தை வதக்கிட்டு அடுத்த சாம்பார்லாம் நம்ம சேர்க்க வேண்டியது தான்.
இந்த நெய்யெல்லாம் உருக்குனாங்கன்னா அவ்வளோ வெண்ணெய் செய் நெய் உருக்குற நெய்யில் இந்த முருங்கைக்கீரையை போட்டால் தான் அந்த நெய்யே வந்து ருசி அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சத்து உள்ளது இந்த முருங்கைக்கீரை, ருசியும் அவ்வளோ தூக்கி கொடுக்கும். அந்த காலத்து பெரியவங்களாம் இந்த கீரையை வந்து வார வாரம் சாப்பிட்ருவாங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. இந்த கை கால்லாம் மூட்டு வலியெல்லாம் வலி உள்ளவங்களாம் இந்த கீரையை சூ சூப்பு வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி பருப்புலேயும் சேர்த்து சாப்பிட்டா இந்த மூட்டு வலியெல்லாம் நம்ம ஒரே நாளில் நல்லா காணா போயிடும். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் உள்ளது இந்த முருங்கைக்கீரை. இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பை குக்கரில் நல்லா நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதில் மஞ்சத்தூள் சேர்த்து பெருங்காயம் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா ப பருப்பெல்லாம் வந்து ரொம்ப ம குழைய வேகக்கூடாது, அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். கொஞ்சம் முக்கால் திட்டத்துக்கு வெந்த துவரம் பருப்பு மஞ்சத்தூள் போட்டு பூண்டு போட்டு துவரம் பருப்பு இப்போ நான் கீரையோடு சேர்த்து ஒரு கிளறி கிளறிட்டு நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை க கல் உப்பு போட்டு ஊற வச்சு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் சேருங்க இந்த முருங்கைக்கீரை சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே வந்து புளி ஊற வைக்கிறப்பே கல் உப்பையும் சேர்த்து ஊற வச்சுருவேன், கரைக்கவும் ஈஸி. ம் அதுலேயே மிளகாத்தூள் மல்லித்தூளையும் போட்டுட்டு தான் நான் வந்து குழம்பு வைக்கிறது வழக்கம். அதே மாதிரி அதிலே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், சின்ன சிட்டிகை ஜீரகத்தூள் சேர்த்து அந்த புளி கரைசலை இந்த பருப்பு தண்ணியோடு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லை முருங்கைக்கீரை போட்டு முருங்கைக்கீரை பச்சை நேரம் மாறாமல் நம்ம லேசாக வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியோ இல்லை பருப்பு சேர்த்து புளிக்கரைசலை சேர்த்துட்டோம். மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டாச்சு. அற்புதமான சாம்பார் ரெடி. இதுக்கு தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம், பருப்பு ருசியே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு கொதி விடுங்க. நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனை இந்த மசாலாலாம் அந்த சேர்த்த மிளகாத்தூள் மல்லித்தூள் புளியெல்லாம் அந்த பச்சை வாசனை போக கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். கொதி வந்தாலே கீரை நல்லா வெந்துடும். வெந்தோடனே இறக்கிடலாம். அந்த சாம்பார் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு அற்புதமான மருத்துவ குணமுள்ள சத்து மிகுந்த சாம்பார். இதை சாதாரணமாக நம்ம சாப்பாடு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு வந்து சத்து தான் கொடுக்கும். இது வந்து நம்ம உடம்புல உள்ள வியாதிகளையே குணமாக்கும், நம்ம ஆயுளையும் கூட்டும், ரத்தம் விருத்தியாகும், கண் பார்வை குணமாகும், சுகருக்கு நல்லது, மலச்சிக்கலை போக்கும். இவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ள சாம்பார் ஒரு கட்டு கீரையிலேயே நம்ம உடம்புக்கு கிடச்சிடும் இந்த சத்துக்களும். இந்த கீரை சாம்பார் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.